முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் சாதனைகளை விளக்கும் தொடரட்டும் மேம்பாடு ஜொலிக்கட்டும் தமிழ்நாடு என்ற மூன்றாவது கோஷத்தை கழக தகவல் தொழில்நுட்ப பிரிவு வெளியிட்டது. இதனைத் தொடர்ந்து அடுத்த பத்து நாட்களுக்கு சமூக வலைதளங்களில் இந்த கோஷத்தின் அடிப்படையில் முதலமைச்சரின் சாதனைகள் தொடர்ந்து வெளியிடப்பட உள்ளது. முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா உத்தரவின் பேரில் கழக தகவல் தொழில்நுட்ப பிரிவினர் முதலமைச்சரின் சாதனைகளை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் வகையில் தகவல் தொழில்நுட்பத்தை கொண்டு சமூக வலைதளங்கள் மூலமாகவும் டிஜிட்டல் திரைகள் மூலமாகவும் தமிழக அரசின் சாதனைகளை பல்வேறு டிஜிட்டல் வடிவங்களில் வெளியிட்டு வருகின்றனர். சென்னை பெசன்ட் நகர் கடற்கரை பகுதியில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் கழக தொழில்நுட்ப பிரிவினருடன் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் பங்கேற்று தொடரட்டும் மேம்பாடு ஜொலிக்கட்டும் தமிழ்நாடு என்ற மூன்றாவது கோஷத்தை வெளியிட்டனர். அமைச்சர்கள் திருமதி ப வளர்மதி, திரு P Palaniappan, doctor J Jayewardene M P, தென்சென்னை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் திரு செந்தமிழன், வடசென்னை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் திரு கே எஸ் ஸ்ரீனிவாசன், கழக தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் திரு ஆஸ்பயர் சுவாமிநாதன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.